ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
சாட்டை துரைமுருகன் கைது. அதுக்கு அவங்க அண்ணன் கண்டிக்கிறாரு, என் தம்பி கருத்து பேசுனா கைது பண்ணிடுவீங்களா அப்படின்னு. உங்க தம்பியை கூட விடுங்க சீமான், நீங்க என்னைக்கு கருத்து பேசியிருக்கீங்க? அப்புறம் தம்பி எதுக்கு தெரியுமா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க? ஒரு பாட்டு பாடினதுக்கு. உங்க தம்பிக்கே தெரியும் அந்த பாட்டு பாடினா அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு. இந்த பாட்டை நான் பாடல தான், அந்த வெண்ணை தான் பாடினான்னு ஆன் ஸ்டேஜ்லேயே சொல்லிட்டாரு. அப்படி அரெஸ்ட் பண்ற மாதிரி இருந்தா முதல்ல அதை அரெஸ்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் இதை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. என்ன ரெக்கார்டா சாட்டை பாடினதுனால சாட்டை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு ப்ரெஸ் மீட்ல நீங்களுமே பாடியிருக்கீங்க, ஆனா அரெஸ்ட் பண்ண மாட்டாங்களே. ஏன் தெரியுமா பண்ண மாட்டாங்க? உங்களுக்கே நல்லாவே தெரியும். ஏன்னா நீங்க செல்லாக்குட்டி ஆஃப் the ஒன்றிய அரசு. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமைத்து ஆதரவு கொடுங்க. இந்தியாலேயே தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் சொல்லி இன்னும் அரெஸ்ட் பண்ணாம இருக்கிறது நீங்க மட்டும்தான். ஏன்னா you are தி செல்லாக்குட்டி ஆஃப் the ஒன்றிய அரசு. நீங்க ஒன்றிய அரசுக்கு மட்டும் செல்லாக்குட்டி இல்லை சீமான், நீங்க செல்லாக்குட்டி of the Pandey groups too. யோசிச்சு பாருங்க, இந்த சாணி நக்கியான ஒரு சேனல் வச்சிருக்காருல ரங்கராஜ், அவர் உங்களை ரொம்ப நல்லவர் அப்படிங்கிறாரு. நீட்டுக்கு எதிராக பேசினாலுமே சீமான் நல்லவர் தான், மாநில உரிமையவே பேசினாலும் சீமான் நல்லவர் தான், இந்த ஏழை எளிய மக்களின் கல்விக்கு வேண்டி பேசினாலும் சீமான் நல்லவர் தான். ஏன் இவர் சீமான நல்லவர்னு சொல்றாருன்னா, இந்த ரங்கராஜோட தாத்தா இருக்கார்ல ராஜகோபாலன், செல்லமா சொல்லணும்னா மூதறிஞர் ராஜாஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அவரு பெரிய அறிஞராமா, சாமி இல்லைன்னு சொன்ன ஒரு நாத்திகராமா. எங்க நன்மைக்கும் எங்க நல்லதுக்கும் எங்க சுயமரியாதைக்கும் பேசின எங்க பெரியாரு நாத்திகரு, அவர் ஒரு கடவுள் மறுப்பாளர், அவ்வளவுதான். ஆனா குலக்கல்விங்கிற மாபெரும் திட்டத்தை கொண்டு வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த சூத்திர பையனும் படிச்சிடக்கூடாது அப்படின்னு சொன்னவர் மூதறிஞர். அந்த மூதறிஞரோட பேரன் பாண்டே தான் சொல்றாரு சீமான் ரொம்ப நல்லவருன்னு. ஏன் தெரியுமா அவங்க சப்போர்ட் பண்றாங்க? ஏன்னா தமிழ்நாட்டிலே சீமான் மட்டும்தாங்க சொல்றாரு, படிச்சு நீங்க என்னத்தடா கிழிக்க போறீங்க அப்படின்னு. ஆடு மாடு மேய்ச்சோம்னா அள்ளலாண்டா. உலகத்திலேயே அதிக செல்வங்கள் நிறைஞ்ச இந்த ஆ நிறைய விட்டுட்டு நீங்க ஏண்டா கல்வி பக்கம் போறீங்க அப்படின்னு கேக்குறாரு. இப்படி சூத்திர பசங்க படிக்க கூடாதுன்னு சொன்ன மூதறிஞரோட பேரன் பாண்டேவை விட சிறந்தவர் தான் சீமான். அவங்களாச்சும் ஸ்கூலையெல்லாம் நிப்பாட்டி படிக்க கூடாதுன்னு சொன்னாங்க. இவரு இங்க ஸ்கூலே இருந்தாலும் நீ படிக்க ஏன் போறேன்னு கேக்குறாரு. அங்க அரசு பள்ளி சரியில்லை, அதனால படிக்க போகாத. ஆனா நான் வந்தேன்னு வச்சுக்குவேன், மிகச்சிறந்த தரமான கல்வியை கொடுப்பேன். அந்த கல்வியை படிச்சவெல்லாம் எப்படி தெரியுமா ஆகலாம்? பானை செய்யலாம், மாடு மேய்க்கலாம், மீன் பிடிக்கலாம், பாலை கறந்து விற்கலாம். தான் அந்த மண்பானையை அமெரிக்காக்கே அனுப்பலாம். ஏன்னா என்னுடைய கல்வி என்பது தொழிலோடு சேர்ந்த கல்வி, அதாவது உன்னோட குல தொழிலோடு சேர்ந்த கல்வி. நீ போய் முடியை வெட்டலாம், அதுக்கு ஒரு படிப்பு வச்சிருக்கேன். நீ எல்லாத்தோட துணியும் வாஷ் பண்ணி அயன் பண்ணி கொடுக்கலாம், அதுக்கு ஒரு எஜுகேஷன் வச்சிருக்கேன். இப்படியே நம்ம தாத்தம் பாட்டெல்லாம் செஞ்சுட்டு இருந்த வேலையை ஆனா படிப்புங்கிற பேர்ல செய்ய சொல்றாரு. ஏன் நம்ம பெரியார் மேலேயும் கலைஞர் மேலேயும் இந்த நீதி கட்சி மேலேயும் திராவிடத்து மேலேயும் இந்த பொது சமூகத்துக்கு ஒரு தப்பான எண்ணம் இருந்துகிட்டே இருக்கு? அது ஏன் தெரியுமா? பொது சமூகத்துக்கு சுய அறிவு இல்லாதனால தான். அப்ப எங்களுக்கெல்லாம் சுய அறிவு இல்லைன்னு சொல்ல வரியா அப்படின்னா, ஆமாங்க இல்லதான். திருட்டு ரயில் ஏறி வந்தவர் கலைஞர் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்தவன் யாரும் இல்லை, கூட பிரயாணம் பண்ணவன் யாரும் இல்லை, எந்த ட்ரெயின், எந்த நம்பரு, எந்த தேதி அப்படி எதுவுமே தெரியாது. அவர் நேரா அவர் ஊர்ல இருந்து கோயம்புத்தூர் வராரு, சம்பாதிச்சு சென்னைக்கு அவர் வரும்போது பெரிய ஒரு பணக்காரரா தான் வராரு. ஆனாலும் திருட்டு ரயில் ஏறி வந்தவர் தான் கலைஞர் அப்படின்னு முதல் முதலா யாராச்சும் சொல்லியிருப்பாங்கல்ல, அவன் யாரு? அவன் யாருன்னா ஏ கலைவனோட கட்ட விரலை புடுங்கினான் பாத்தீங்களா, அவன் தான் அவன். சம்பூகன் தவம் செஞ்சதுனாலேயே அவன் தலை வெட்டினான் பாத்தீங்களா, அவன் தான் அவன். ஒரு விவசாய வீட்டுக்கு விருந்தினரா வந்து விதை நெல்ல வாங்கி சாப்பிட்டான் பாத்தீங்களா, அவன் தான் அவன். நந்தனார்லாம் உள்ள போக கூடாது, நந்தியே வேணாலும் விலகி கொடுக்கணும்னு சொன்னான் பாத்தீங்களா, அவன் தான் அவன். இப்படி சூத்திர மக்கள் இப்படியெல்லாம் தான் இருக்கணும்னு எவன்லாம் சொன்னானோ அவன் தான் கலைஞரை திருட்டு ரயில் ஏறி வந்தவருன்னு சொல்றவன். பெரியார் திருக்குறளை தங்கத்தட்டுல வச்ச மலம்னு சொன்னாருன்னு சொன்னதும் அவன் தான். இப்படி நமக்காக வேலை செஞ்ச எல்லா தலைவர்களையுமே நமக்கு விரோதியாவே காமிச்சிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கு காரணம் என்ன, இது காமிக்கிறது யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டியதுதான் இப்ப நம்ம 2K கிட்ஸுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கு. யோசிச்சு பாருங்களேன். சரி, திராவிட ஆட்சி ஊழல் ஆட்சி, அப்போ உத்தரப்பிரதேச ஆட்சி ஊழலே இல்லாத ஆட்சி அப்படித்தானே சொல்ல வரீங்க? அந்த ஊழலே இல்லாத அந்த ஆட்சியில இருந்து தான் இன்னைக்கு சோத்துக்கு கூட வழி இல்லாம எல்லாம் வெளியே வந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை தமிழ்நாடும் உத்தரப்பிரதேசம் மாதிரி எதுக்கும் வழி இல்லாம இருந்திருந்தோம்னா தமிழ்நாட்டையுமே ஊழலே இல்லாத ஆட்சி நடக்குதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆரம்ப கல்வி கொடுத்தது காமராசர், அடுத்தடுத்த கல்வி கொடுத்தது கலைஞர். இப்படி கல்வியாலும் அறிவால மட்டுமே நம்மளை உயர்த்தி வச்ச இந்த தலைவர்களை நம்ம கொஞ்சம் கூட யோசிக்காம ஊழல்வாதிகள்னு சொல்லிடுறோம். கோடி கோடியா சொத்து, கோடி கோடியா சொத்து. எத்தனை அரசு நிறுவனங்களை கலைஞர் தமிழ்நாட்டுல உருவாக்கியிருக்காருன்னு தெரியுமா? உதாரணத்துக்கு வெறும் ரெண்டே ரெண்டு மட்டும் சொல்றேன். இன்னைக்கு நீர் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அதிகாரம் தெரியுமா? நம்ம அம்பேத்கரை பொது குளத்துல தண்ணியே எடுத்துடக்கூடாதுன்னு ஒரு சமூகம் சொல்லியிருந்தது. அதே நிலைமை கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலயுமே இருந்துச்சு. இங்க திராவிட இயக்கங்கள் எல்லாம் சேர்ந்து போராடி தண்ணிய பொதுமைப்படுத்தி வச்சதுங்க. எல்லாத்தையும் தாண்டி நம்ம கலைஞர் நீர் மேலாண்மைய அரசு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்தாங்க. அதுக்கு பேரு தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம். அதுதான் டிசைட் பண்ணும் தண்ணி எந்த பைப்பு வழியா போகும் அப்படிங்கிறத. அந்த தண்ணிக்கு நம்ம அக்ரஹாரம் வழியா போறோமா, ஊர் வழியா போறோமா, சேரி வழியா போறோமானெல்லாம் தெரியாது. அரசு சொன்னா தண்ணி போகும். அப்படி அரசு கொடுக்கிற தண்ணிய எல்லாரும் சமமா குடிங்க. அப்படி இந்தியாவிலேயே முதல் முறையா செஞ்சது கலைஞர் தான். ஒருவேளை இதெல்லாம் கலைஞர் செய்யாம இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், பொற்கால ஆட்சி கலைஞரோட ஆட்சி தான் அப்படின்னு புக்கிலேயே படிச்சிருப்போம். ஆனா நீங்களும் நானும் தண்ணிக்கு வேண்டி ஒரு இடத்துக்கு போய் நின்றுட்டு இருந்திருப்போம். அடிப்படை தேவையான நீரிலேயே நமக்கு உரிமை இல்லாத ஒரு இந்தியால தான் நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம். சமீபத்துல உத்தரப்பிரதேசத்துல ஒரு பையன் குளத்துல குளிச்சுட்டான்னு எப்படி போட்டு அடிச்சாங்க. அவங்க ஊர் மாடு போய் அங்க சாணியை போட்டா கூட இவங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. ஆனா நம்ம பையன் போய் அங்க குளிச்சா அவங்களுக்கு தீட்டாயிரும். இது யூபியில மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டிலயுமே இதுதான் நிலைமை. ஒருவேளை தமிழ்நாட்டிலையும் அதே நிலைமை அப்படியே கொஞ்சம் கூட மாற்றமே இல்லாம இருந்திருந்தா தமிழ்நாடு ஆட்சி, கலைஞரின் ஆட்சி, பொற்கால ஆட்சி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அடிப்படை தேவையில அடுத்தது சோறு. அந்த ஒரு நேர சோறுக்கு வேண்டி ஒரு நாள் ஃபுல்லா உழைச்சாலும் பிச்சை எடுத்து தான் சோத்தை வாங்கி சாப்பிட்டு இருந்தோம். நீ உழைக்கிறதுக்கு அளவெல்லாம் கூலி கொடுக்க மாட்டாங்க. நீ உழைப்பதும் கடமைதான். கடமையை செய், பலனை எதிர்பாராதே. அந்த முதலாளி இவன் செத்துட்டா அடுத்தது நமக்கு உழைக்கிறதுக்கு ஆள் இல்லையேன்னு உயிர் பிச்சை மாதிரி சோற போடுவாங்க. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரேஷன் கடைங்க, அவ்வளவுதான். வருதுல்ல, உனக்கு தேவையான பொருளை கம்மி ரேட்டுக்கு நீ வாங்கிக்கலாம். இப்படி எல்லாத்துக்குமே உணவு பாதுகாப்பு கொடுத்தது இந்த ரேஷன் கடை. இந்த ரேஷன் கடை இருந்ததுனால தான் என் சூத்திர மக்கள் சாப்பிட்டு படிக்க போனாங்க. படிக்க போன மக்களுக்கும் ஸ்கூலும் ஃப்ரீயா இருந்துச்சுங்க. ஆரம்ப பள்ளி தான் பக்கத்திலேயே இருக்கும். மிடில் ஸ்கூலுக்கு போகணும்னா கொஞ்சம் தூரம் போக வேண்டியதா இருக்கும். பஸ்ல போ, டிக்கெட் எல்லாம் வாங்காத. ஹையர் ஸ்டடி ஸ்கூல் எனக்கு இன்னும் கொஞ்சம் தூரமா இருக்கு, போப்பா பஸ்லயே போ, பிரச்சனை இல்லை. நீ படிக்கிறதுக்கு தான் கவர்மெண்ட்ல இருந்து பஸ்ஸே விட்டுருக்கேன்னு சொன்னவர் தான் கலைஞர். காலேஜ் போனாலும் பஸ் ஃப்ரீயா, நீ படிக்கிறியா அப்பவும் ஃப்ரீ தான், பஸ்லயே போ. சார் ரொம்ப தூரமா இருக்கு, என்ன பண்றது? அங்கேயே தங்கி படுறா, கவர்மெண்ட் ஹாஸ்டல் இருக்கு. சார் நான் படிச்சு முடிச்சுட்டேன், அடுத்து ஆராய்ச்சி பண்ணலான்னு இருக்கேன். அப்படியா, பண்ணு, நான் உனக்கு பணம் தரேன். கலைஞர் படிப்பை மட்டும் ஃப்ரீயா கொடுக்கல, படிக்கிறதுக்கு பணத்தையும் கொடுத்தவர் தான் கலைஞர். அப்படிப்பட்ட படிப்புனால கொஞ்சம் முன்னேறி வந்தவங்க தான் நம்ம அப்பா அம்மாக்கள்லாம். அப்படி என்ன பெருசா முன்னேறிட்டாங்க அப்படின்னு கேக்குறீங்களா? இந்தா நீயா நானா பாத்தீங்களா, சிங்கிள் பேரண்ட்ஸ் எடுத்து அவங்க டாபிக் எடுத்திருந்தாங்க. அதுல ஒரு அம்மா பேசுவாங்க, சார் நான் பிரைவேட் கார்மெண்ட் யூனிட்ல 300 ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தேன். ஓட்டியெல்லாம் பார்த்து நான் சம்பாதிச்சேன். 2 பசங்க இருக்காங்க. அப்படி சம்பாதிச்சு 2 பசங்களையும் நான் படிக்க அமிச்சேன்.
கவர்மெண்ட்டு அவனை படிக்க வச்சுக்கிட்டே இருந்தது, அவங்களும் நல்லாவே படித்து இப்போ பெரிய இடத்துல வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது கோபிநாத் சார் கேட்பாரு, இப்போ அந்த 300 ரூபா உங்களுக்கு என்னம்மா அப்படின்னா, ஒரு நாள் செலவு சார் அப்படின்னு அந்த அம்மா அழுகும். அதுதான் திராவிடம். இப்படி ஒரு அம்மா ரெண்டு அம்மாலாம் இல்லைங்க, இன்னும் நிறைய அம்மாக்கள் இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் உதாரணம் தான் அமெரிக்காலேருந்து ஒருத்தர் அமிச்ச வீடியோ. நான் அமெரிக்காவில் இப்போ பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேங்க. நான் எப்படி அமெரிக்காவுக்கு வந்தேன்னு தெரியுமா? இந்த கலைஞர் கொடுத்த பஸ்ஸில் போய் படிச்சுட்டு வந்த பையன்தான் நானும். அதில் கூடுதலான ஒரு வார்த்தை மென்ஷன் பண்ணியிருப்பாரு. கலைஞரோட திட்டம் அப்படிங்கிறது அவர் சாதி பார்க்காம எல்லா மாணவர்களுக்கும் சமத்துவமான திட்டங்கள் மட்டும்தான் கொடுத்துருக்காரு. ஸ்கூல் யூனிஃபார்ம் தான் எல்லாத்துக்கும் வேணும், அதில் அவர் சாதி கேட்க மாட்டாரு. இப்படி லட்ச எக்ஸாம்பிள்ஸ் இருக்குங்க. இத்தனையும் இருந்தும் மறுபடியும் ஏன் நம்ம கலைஞரை ஊழல்வாதி சொல்றோம் அப்படின்னா வேற ஒன்றும் காரணம் கிடையாதுங்க. உத்தரப்பிரதேசம் மாதிரியே தமிழ்நாடு இருந்திருந்தா இந்தியாலேயே தமிழ்நாடு தான் சிறந்த மாநிலம் அப்படின்னு ஒவ்வொரு புக்குலையும் படிச்சிருப்போம். அது இந்தியா சொல்ற புக்கில் தான் அப்படி இருந்திருப்போம். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டை எப்படி தெரியுமா சொல்றாங்க? தமிழ்நாடு இந்தியால இருக்கிற மாநிலம் இல்ல, இந்தியா எப்படி இருக்கணுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா இருக்கிற மாநிலம். இந்தியா மொத்தமும் ஒரே மாதிரி இருக்கும்போது இது ஒண்ணு மட்டும் எப்படிடா மாறுச்சு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. எல்லாத்துக்கும் இந்த ஊழல் தாங்க காரணம். இவ்வளவு ஊழல் நடக்கிற இந்த மாநிலம் எப்படா வளர்ந்துச்சு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஊழலே பண்ணாத குஜராத்தை விட தமிழ்நாடு எப்படா இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு? மோடி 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 மாதிரி சிறந்தவரே இல்லை. எங்க திரும்பினாலும் அதைத்தான் நீங்க படிக்கிறீங்க. திராவிட கட்சி ஊழல், கருணாநிதி ஊழல், தமிழ்நாடே கெட்டு குட்டி சவரா போயிடுச்சு. இப்ப இந்த ரெண்டையும் சொல்றாங்கல்லங்க. ஆனா இவங்க ஆண்ட இடத்தோட கிராஃப் எடுத்து பார்த்தோம்னா தமிழ்நாடு இங்க இருக்கு, குஜராத் தான் இங்க இருக்குது. ஆனாலும் இங்க இருக்கிற குஜராத் தான் சிறந்தது அப்படின்னு இவங்க முக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஏன்னா இந்த இடத்துல சூத்திரனுக்கு கல்வி இல்லை, அடிப்படை உரிமையும் இல்லை. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற சூத்திரனுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. இவ்வளவு உரிமை கிடைச்சதுக்கு அப்புறமும் சாட்டை பேசிட்டு தான் இருக்கான். ஏன் சாட்டை பேசுறாருன்னா, சாட்டையோட அண்ணனுக்கு படியளக்கிற மகராசன் குஜராத்ல இருக்கிறான். அந்த மகராசன் சொல்றதை அப்படியே கேட்கணுங்கிறது தான் இவங்களோட கொள்கை. இந்த சீமான் ஒரு நாளும் எதையும் ஆராயாம பேச மாட்டாரு. இதே சீமான் தான் குஜராத்துக்கு போய் இந்த உலக உத்தமர் மோடி குஜராத் மாநிலத்துல இருந்த 1 லட்சம் கோடி கடனை அடைத்து மேலும் 1 லட்சம் கோடியை உலக வங்கியில் டெபாசிட் பண்ணாருன்னு சொல்லிட்டு வந்தாங்க. இந்தியாலேயே உலக வங்கியில பணத்தை டெபாசிட் பண்ண ஒரே மாநில முதல்வர் மோடி மட்டும்தான் அப்படிங்கிறத தான் நம்ம எல்லாரும் வாட்ஸ்அப்ல படிச்சுட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த டெபாசிட் பணம் குஜராத்துக்கு வரவே இல்லையே. 2K kids நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய வரலாறு இதெல்லாம் தாங்க. இங்க இருக்கிற சூத்திரர்களோட வளர்ச்சி என்பது மேல இருக்கிற மக்களுக்கு பொறுக்கவே பொறுக்காது. இப்படி சமூகத்துக்கு வேண்டி மக்களுக்கு வேண்டி யாரு பேசினாலும் அவங்க எல்லாருமே குற்றவாளிகள் தான். அவங்களை எல்லாம் திட்டுறதுக்கு தான் இந்த சீமான்ல இருந்து சாட்டை வரைக்கும் இல்ல எல்லா சில்லறைகளும் வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பா சாட்டையை அரெஸ்ட் பண்ணது கருத்துரிமைக்கு எதிரானதெல்லாம் கிடையாதுங்க. ஏன்னா அவங்க பேசுறதெல்லாம் கருத்தே கிடையாது. நீங்க மாடு மேய்ச்சே ஆகணும்னு சொல்றவன் கல்விக்கு எதிரானவன். அப்படிப்பட்ட அவனே பேசும்போது நம்மவும் பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.